இது எந்த உலகம்? அமர உலகம், பொன்னுலக வேட்டை, தெய்வ கோமானு தெரிவிப்பார்கள். அருள் பகலும் அருளையம் என்னுடன் இருக்கப்பட்டவர்கள் இரண்டு தோழர்கள் ஒருவரும் காணவில்லை. எங்கே சென்றிருக்கிறார்? என்ன செய்கிறார்? இப்பொழுது பார்க்கலாம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலி. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே தேனாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரம் சிறமுடனே கந்த தோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட கூட்டம் உண்டு.
கூட்டம் உண்டு, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, அங்கு உருகாதோ அன்புக்கும் பஞ்சமில்லை. அங்கு உருகாதோ அன்புக்கும் பஞ்சமில்லை. பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். செந்தூரிலே தேராடும், திருப்புகழ் பாடி கடலாடும். எதிரொலிக்கும் எதிரொலிக்கும். ஆமா, யாருங்க கமலா?
போற வழியில கூட்டு போடுவோம் ஏத்தானா குளிர போன துணியை தூக்கி போத்தனா
வாழ்க வளமுடன். ஆ, உனக்கு முன்னதாக வரக்கூடிய கமலம். என்ன ஐயா?
அக்கா கூஜை
அத்தை கூட
அத்தை கூட கரெக்டியே.
நீ வேற என்னமோ சொன்ன மாதிரி தெரியுது.
அது பாவி அப்படிதான்
ஆமா, நான் செவிடா நானு?
அதை கூட கரெக்ட்.
ஓ அப்படியோ? ஓடியா ஓடியா.
ஆ ஓடியாந்து வாய் பிடிச்சிக்க.
என்ன என்ன என்ன?
வா என்ன வா வா.
டேய் அடங்கி டேய், அந்த ஓட்டாச்சு வாய வச்சு நாங்க என்ன ஐஸ்கிரீம் வச்சுக்கிறேனே?
ஆபேல் வந்து வாங்கி விடுவான். ஓடியாந்து வாய் பிடிச்சிக்க வா.
அவன் என்ன அவன் போட்டி போட்டுன்னு வராங்க.
வா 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 வா.
என்னடா பாபானே?
மூஞ்சி வச்சு ஓட்டு
டேய், ஐயோ ஐயோ ஐ
மூஞ்சி ஓட்ட படுத்துக்கிறேன் பாருன்னா.
ஓஹோ ஐ என்ன என்ன அண்டாவே நானே?
ஓ என்ன
யாரு?
என்ன என்ன?
ஏய், எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலன் என்ன காலத்தாமதம் உனக்கு?
ஆமா, யாரை கேட்குற?
என்னதான் கேட்கிறேன் இப்ப கேட்டதா என்ன?
என்னன்னு கேட்குற? என்னத்தான் கேட்டேன்
எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலன் என்னடா காலதாமதம் என்று உன்னுடைய முகத்தை பார்த்து கேட்பது.
அப்படின்னு என்ன கேட்குற?
ஆமா,
அடே காவலா, எனக்கு முடியாத வர வேண்டியவன் ஏன்டா நேரத்தை கழிஞ்சி,
நேரத்தை கழித்து.
ஐயோ நேரத்தை கழிச்சு வருகிறாயே அப்படின்னு கேக்கு.
ஆமா, கேக் கேக்கில் முட்டாய். ஆமாண்டா, எதிரா பாருங்க.
ஐயா இதுல பாருங்க, நான் சொல்ல போறதில்ல, நானும் சொல்லாம போறதில்ல.
நானும் கேட்காத போறது கிடையாது. சொல்ல
ஐயா என் சொந்த ஒரு தூசி, அங்க என்னத்து கடை சொல்லிட்டு நேரத்துல இருந்து காசி காசியில நிக்கிற ஒரு தாசி, அவளு நான் பேசி எனக்கு உடம்பு கெட்டு போச்சு.
தூசி காசி தாசி பேசி கெட்டு போச்சு.
சும்மா இருந்தானா நேர கண்ட வந்தவாசி வந்தவாசியில போட்டது நாலஞ்சு ஊசி, உடம்பு நல்லா ஆச்சு.
வந்தவாசி ஊசி ஆச்சி.
அப்புறம் நான் உனக்கு எனக்கு பேச்சு
என்ன உனக்கு எனக்கு
அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து நல்லா யோசி, எனக்கு இது மாதிரி ஆகி போச்சு, நான் என்ன பண்ண முடியும்?
ஏண்டா அடுக்குமொழி வார்த்தைகளை அள்ளி வீசிவிட்டான்.
ஆ
சாபாஷ், பாராட்டுகிறேன்.
ஆட்டு ஆட்டு சும்மா ஆட்ட போறீங்க
என்னத்த
முடிஞ்ச வரைக்கும் ஆட்டுங்களா.
வந்திருக்கேன் நானே. என்னடா டேய், வயிற்றுக்கு சோறு தின்றீங்களா இல்ல?
இல்ல பீதா.
சொல். கரப்போக்கு நாய, நக்கு நாய, வாய்ப்பு நாய, முச்சாத்து நாய, கொள்ள மாதிரி நாய.
ஐயோ ஐயோ, காலையில போட்ட தின்னுவாங்களா?
என்ன திங்கிறாங்க? பீயும் புண்ணாக்குன்றதுல பீப் பிரியாணி, பீப் பிரியாணி.
ஓ, மூணு பேருக்கு போயிருக்கடா மெயின் ரோட்டுக்கு.
அடே தப்பு
என்னங்க எங்க
அட்டே சப் சப். ஏன் வைக்கிறேங்க உங்களுக்கு?
என்னதுங்க?
வணக்கம் வைக்கிறேன்னு சொன்னேன்.
கொள்ள நண்டா வைக்காதீங்க, கத்த கட்டிட்டு வாங்க.
ஐயோ, வணக்கம் வைக்கிறேங்க.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
கத்து கட்டினா வாப்பா, ஊருக்காரங்க ஒரு பத்து பேர் வாங்கலாம்.
எதுக்கு?
கத்தியே கட்டின்னு வந்து வாய்
என்னது?
அடிச்சாலும் பாவமா இருக்குது. என்ன
வாயால சொல்லிட்டு போங்கன்னு சொல்ல வரேன்.
ஐயா,
அப்படி நிறுத்தி விவரமா சொல்லணும். கத்த கட்டிட்டு வாங்க.
என்ன அவன் மகாராஜா?
கத்த கத்தியா கட்டி வாயால சொல்லிட்டு போங்கன்னு சொல்ல வரேன்.
ஐயா, மகாராஜாவோட இருந்தா நினைக்கிறான் தெரியாவா?
ஏ பீத்தா மருமகனே, பீட்டால சின்ன அடிக்க வந்தவன மூஞ்சி வச்சு ஏறுதான் பாரு உனக்கு.
இந்த மூஞ்ச விட இந்த மூஞ்சி தேவலா.
ஐயா நல்லா அழகா இருக்கு.
இந்த மூஞ்சி எடுத்துன்னு போ, இந்த தெருவே போனீங்கன்னா ஒரு நாய் கூட சும்மா இருக்காது. வலு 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 குடும்பம்.
வலுவல் கொடுக்குமா?
ஏய்.
ஏய், இது எந்த உலகம்?
ஜோய்
ஓ
ஷாட்டி ஷாட்டி வாயில இல்லைன்னா நம்மள அடிக்கிறான். அந்த அப்புறம் அதுலயே அளவு எடுத்து பாக்குறான்.
அளக்கணும்.
நான் சொல்றீங்க சொன்னவன் ஐயோ ஆண்டவன் கிடா சூத்துல.
நீ சொல்லிதான் செய்யணும் அந்த வேலையை. ஏய், ஆண்டவன் கடாட்சம்.
ஆண்டவன் ஆண்டவன் கிண சூத்துலையா?
நான் சொல்லுவேன் நீங்க. ஆ இல்ல பொட்டை சூத்து.
ஆண்டவ ஆண்டவ கடாட்சித்தில்.
ஆ ஆ இப்பதான் விளக்கு மாறா தெரியுது.
ஓ, அப்படி சொல்லணும்.
ஐ, இலக்கம்
ஆ, இல்ல
ஆ ஆ விளக்கு எதா அதானே பார்த்தேன்.
இழுத்து வச்சு அறுத்துருவார்த்தை நாக்க மொக்க மொக்க பேசுற பட்ட முடியா விடும்.
கோச்சிக்காத சகல, கோச்சிக்காத சகல, கோச்சிக்காத.
யாருக்கு யாரு யாரு ரசங்களா?
பெருசகண்டா உனக்கு பெருசகண்டா
சகலகலா வல்லவரே.
ஏண்டா சகலான்னு சொன்ன உடனே நான்
சகல புரிஞ்சுக்கணும். சகலகலா வல்லவரே.
ஏன் வல்லவர் விட்ட சகலான்னு சொன்ன உடனே நான் ஏற்கனேன் சொல்லுவாய்.
ஆ, நீ நீ சொல்லு.
ஏய்,
நான்
ஏய், இது எந்த உலகம்?
இது இந்த ஆமா அமராவதி.
பொன்னுலகம், தேவ உலகம். இதற்கெல்லாம் தலைவன் யார்? தேவ கோமா.
தேவ கோமா
தேவக்கோமா அமரேசு.
ஆமா, இப்பொழுது பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம்.
தேவ சபைக்கு ஓட வேண்டும். ஆமா
ஆமா.
ஆனால் இப்ப பன்னிரண்டு ஆண்டு காலம் முடிந்து விட்டது.
முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு தேவ சபை கூடணும்.
கூட வேண்டும். ஒருவரும் காணவில்லை. அஷ்டத்துக்கு பாடல் அனைவருக்கும் லிகிதம் அனுப்பிவிடலாம்.
சரி என்ன ஒன்று?
எப்படி எழுத வேண்டும்? பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம். ஒரு தேவரும் ஒரு முனிவரும் ஒருவரும் காணவில்லை என்று லிகிதம் அனுப்பிவிடு.
அப்படியா எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டுங்க.
அனைவரும் வந்து விடுவார்கள். எங்க மாய மாய சொல்லி போட்டு நின்ன இடத்துல அப்படியே எங்க? ஏய்
என்கிட்ட ஒரு தடவை சொன்னா போறோம், நூறு தடவை படுத்துறோம்.
ஆ ஏய்
அவர் அதை
வயல கும்பல வரேன்.
ஏய்,
எனக்கு எப்போ மெசேஜ் வந்துச்சு?
நீ எப்போ வந்து உட்காந்துருப்பேன்னு எனக்கு தெரியுமே.
நீ அனுப்பின மெசேஜ் எப்போ வந்து?
ஏம்பா நான் பையன் எடுத்து வந்து வைக்க மாட்டேன், உப்பட்டி எடுத்து வைக்கியா? அதனால எப்போ வந்துட்டேன்னு சொல்றேன் அப்படின்னா.
சரி.
அப்படி என்றால் இப்பொழுது லிகிதம் எழுதி அனுப்பிவிடு.
ஆ
யார் யார் வருகிறார் என்று பார்க்கலாம்.
சரிங்க.
வரவில்லை என்றால் அவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டும்.
ஆ அது அது புறப்படுங்க.
புறப்படு போகலாம். புறப்படு.